ஹாய் ஹலோ வணக்கம். இது நம்ம சென்னை ப்ராப்பர்ட்டி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடு டூ பிஹெச்கே இண்டிவிஜுவல் ஹவுஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் தாம்பரத்தில் ஏதாவது வீடு இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நம்ம இந்த வீடை வந்து ப்ரோஸ் பண்ண போகிறோம். நியர்பை ஸ்கூல், காலேஜ் எல்லாமே இருக்க இடத்துல தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து சைத்தன்யா ஸ்கூல் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதில் வந்து நமக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வெஸ்ட் தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் த்ரீ கிலோமீட்டர்லேயே நம்ம வந்து இந்த வீட்டுக்கு வந்து ரீச் ஆயிடலாம். ஓல்டு பெருங்களத்தூர்லேருந்து ஒன் கிலோமீட்டரில் வந்துடலாம். நமக்கு இன்னர் ரிங் ரோடு இருக்குல்ல, இன்னர் ரிங் ரோட்லேருந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டரில் வந்துடலாம். அவுட்டர் ரிங் ரோட்லேருந்து ஒன் கிலோமீட்டரில் வந்துடலாம். சென்னையில் ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்துட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக நம்ம சென்னை ப்ராப்பர்ட்டியை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட்டில் இருக்கக்கூடியது தாங்க இந்த வீடு. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து டூ பிஹெச்கே ஹவுஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். வாங்க கார் பார்க்கிங் பார்க்கலாம். இன்னும் அவங்க வாங்கினதுலேருந்து பெயிண்ட்லாம் பண்ணவே இல்லை. வேணும்னா நம்ம வந்து புதுசாக வாங்குற நீங்கள் யாராவது நீங்கள் பெயிண்ட் பண்ணிக்கலாம். பட் பெயிண்ட் பண்ணணுன்ற நீடே இருக்காது. ஏன்னா இது ரெண்டு வருஷம் பில்டிங் தான். பாருங்கள், ரோடு பார்த்தா தெரியும். பக்கத்தில் வந்து ஒரு பெரிய கேட்டட் கம்யூனிட்டி வில்லாவே இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது நம்ம போர் பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், கிராக் எந்த ஒரு கிராக்குமே இருக்காது இந்த வீட்டில். ரைட் ஹேண்ட் சைடில் வந்து ஸ்டெப்ஸ் வந்துடும். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது செப்டிக் டேங்க் வந்துடும். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தான் நம்ம இந்த வீட்டில் பார்த்துட்ருக்கிறது. பாருங்கள், பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் இருக்கும். ஒரு கார் நிறுத்தி நம்ம நாலு பைக் அந்த மாதிரி கூட நம்ம நிறுத்திக்கலாம், அந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. வெளியில் வந்து ஒரு சேஃப்டி கிரில் கொடுத்துருக்காங்க. கொசு வலையும் அவங்க கொடுத்துருக்காங்க, மஸ்கிட்டோ நெட் கொடுத்துருக்காங்க. இந்த டோர் டீ கூடில் செஞ்ச டோர் தான். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு ஸ்பேஷியஸான ஹால். ஹால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் இந்த வீட்டில். நல்லா ரெண்டு விண்டோ கொடுத்துருப்பாங்க, வென்டிலேஷனுக்கு ப்ராப்ளம் இருக்காது. ரெண்டு விண்டோ இல்லைங்க, நாலு விண்டோ கொடுத்துருக்காங்க இந்த வீட்டில். இந்த ரைட் ஹேண்ட் சைடில் ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. வால் ஷேரிங் கிடையாது வீடு. இந்த வீடை பொறுத்த வரைக்கும் நோ வால் ஷேரிங். அவங்களே டிவி பாயிண்ட் அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஹாலில் காமன் பாத்ரூம் ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது காமன் பாத்ரூம் பார்த்துட்ருக்கீங்க.
இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட்டு ஒரு பெட்ரூம் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த ரூமில் வந்து நமக்கு அட்டாச்சு பாத்ரூம் வராது. ஏன்னா நமக்கு ஒரு பெட்ரூமில் தான் அட்டாச்சு பாத்ரூம் வரும். இந்த பெட்ரூம்லேயுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே உங்களுக்கு விண்டோ வந்திருக்கும். நெக்ஸ்ட் வாங்க நம்ம கிச்சன் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த எல் ஷேப்பில் வர கிச்சன் தான் இது. இவங்க கபோர்ட் ஒர்க் வந்து இவங்க எதுவுமே பண்ணவே இல்லை. Because இவங்க வந்து ரெண்ட்டுக்கு விட்டுருந்ததுனால இவங்க எந்த ஒர்க்குமே பண்ணல. நீங்கள் ஓன் யூஸ்க்காக வாங்குறீங்க அப்படின்னா நம்ம வந்து கபோர்ட் நமக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நம்ம செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்துட்டு இருக்கோம். நம்ம பெயிண்ட் பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. ஏன்னா வந்து அவங்க வீடு வந்து ரொம்ப நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து டூ இயர்ஸ் பில்டிங் தான். லேண்ட் ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா thousand two hundred square feet land ஏரியாலையும் ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப் ஏரியாலையும் இந்த வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் கிரவுண்டு உங்களுக்கு லேண்டு வந்துடும். நார்த் ஃபேஸிங்கில் இருக்கக்கூடியது தாங்க இந்த வீடு. இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் எழுபத்தி எட்டு லட்சம் இவங்க கோட் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து நெகோஷியேட் பண்ணிக்கலாம். நீங்கள் வாங்க, கண்டிப்பாக வீடு வந்து சைட் பாருங்கள். சைட் பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் கம்மி பண்ணி நாங்கள் வாங்கி தரோம். நமக்கு வந்து இது சிஎம்டி அப்ரூவலில் வரக்கூடியதுங்க. சிஎம்டி அப்ரூவல் எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நாங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். Thank you guys, thanks for வாட்சிங்.